தேர்தல் பணிமுனை மகிழ்ச்சியோடு இன்றைய தினம் திறக்கப்பட்டுகின்றது சிறப்பாக இருக்குது நாங்கள் போராடத்தலாம் மக்கள் எழுச்சி எங்களுடைய தொண்டர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் நிர்வாகிகள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய தொண்டர்கள் நிர்வாகிகள் அதே போல் எஸ்சிபிஐ அகில இந்திய பார்வையிட புதிய தமிழகம் என் கூட்டணி கட்சியில் இருக்கிற அத்தனை தொண்டர்கள் நிர்வாகிகள் மிகச் சிறப்பாக எழுச்சியாக செயல்படுறாங்க மக்களுக்கு அந்த இடத்துல வரவேற்பு இருக்குது தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கு நாற்பது இடங்கள் சொன்னா கூட நம்ம ஒரு இருபது இடங்களுக்கு மேல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்காது நாற்பது இடத்துல நாங்கள் வெற்றி பெறுவோம் எதுக்கு இருபது இடத்துல குறைச்சி விடுறீங்க அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ஒரே ஆளுதான் அதனால இப்ப அவளை சிறப்பாக எங்களை பக்கம் வீசுது ஏன்னா எங்களுடைய நாங்கள் என்னென்ன சாதனை செஞ்சுன்னு சொல்கிறோம் என்ன செய்ய போகிறோன்னு சொல்கிறோம் அதை மக்கள் விரும்பி கேட்குறாங்க இந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய வேட்பாளர் நிச்சயமாக அனைவரும் வெற்றி பெறுவார் கூட்டணி வைப்பாக வெற்றி பெறுவார் நீ அவரை தான் கேட்கணும் என்னை கேட்டு ஏங்க ஒரு கட்சி இருக்குது இது வரைக்கும் இப்படி யாருமே பேசுறது கிடையாது தமிழகத்தில் எத்தனையோ கட்சிகிட்டு இருக்குது இந்தியாவில் எத்தனையோ கட்சிகிட்டு இருக்குது அவ்வப்போது தேர்தல் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு கூட்டணி அமைக்கிறாங்க அப்புறம் கூட்டணி விருப்பங்களெல்லாம் இல்லைனா கூட்டணியிலருந்து வெளியேறுறாங்க அது அந்தந்த கட்சியுடைய விருப்பம் ஆனால் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து கூட்டணியிலேருந்து விலகி வந்த பிறகு வேண்டுமென்றே திட்டமிட்டு இன்றைய இன்றைக்கு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் அவருடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் தொடர்ந்து எங்கள் மீது அவது ஒரு பிரச்சாரத்தை செஞ்சிட்டு இருக்கிறாங்க என்ன காரணம் தெரியல தோல்வி பயத்தின் காரணமாகத்தான் இப்படி பேசுவார் என்று எங்களுக்கு சந்தேகம் ஏற்படுகிறது மாநில அரசாங்கத்தை அளவுக்கு மத்திய அரசாங்கத்தை பற்றி அதாவது ஒன்று புரிஞ்சுக்கணும் ஒரு கூட்டணியில் கடைசி வரைக்கும் இருக்குது கடைசியில் வந்துடறோம் வெளியில் வந்த பிறகு என்னத்தை பேசுவீங்க ஏங்க திமுக மாதிரி நாங்கள் இல்லைங்க அண்ணா திமுகங்கிறது கூட்டணி தர்மத்தை கடைபிடிக்கிற கட்சி நாங்கள் வெளியில் வந்த பிறகு நீ தவறு செஞ்சால் உடனடியாக கேட்போம் கூட்டணிங்கிறது ரெண்டு பேரும் சரிசமமாக போட்டிடுறப்போ எங்கள் கூட்டணியில் தே தேசிய முற்போக்கு திராவிட தாவடகளை இருக்குது நாங்கள் ரெண்டு பேர் இருந்துகிட்டு இருக்கிறோம் நாங்கள் அதுலேருந்து வெளியில் வந்துடுறோம் அப்புறம் தான் பேச வேணும் அதுக்கு முன்னாடி பேசினா அது தான் அதுதான் தவறு கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டே உள்ளடி வேலை செய்கிறாங்கன்னு அர்த்தம் அது திமுக கை வந்த கலை அண்ணா திமுக அப்படி அல்ல எங்களை நம்பி கூட்டணி சேர்கின்றவர்கள் யாராக இருந்தாலும் கடைசி வரைக்கும் நாங்கள் விசுவாசமாக இருப்போம் அதுலேருந்து பிரிஞ்சு வந்த பிறகு நாங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதிப்பு பாதிப்பு அடையக்கூடிய திட்டங்கள் எது வந்தாலும் கடுமையாக எதிர்ப்போம் முறியடிப்போம் சரி இவர் யார் ஜெயிக்கிறா யார் தோக்குறான்னு தேர்தல் முடிவுக்குறது பிறகுதான் தெரியும் மக்கள் தான் வாக்களிக்கிறாங்க இவரே வாக்களிக்கிறாரு இவர் பட்டம் இருந்தா அவர் ஜெயிப்பார் நடக்காது முத அவர் ஜெயிக்கிட்டோம் அப்புறம் மற்றது பார்க்கணும் சர்வதேச கணிப்பு யார் செய்கிறாங்க தேசிய ஊடகங்கள் பார்க்கலாம் நீங்கள் இதெல்லாம் ஊடக நபர் தான் நான் நேராக பேட்டி கொடுத்துருக்கிறேன் மதுரையில் பாருங்களேன் மதுரையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தான் அமோகமாக வெற்றி பெறுவோம் ஊடகத்தின் பத்திரிகை சொல்றேன் இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான பிரச்சாரத்தை கற்பனையை நீங்கள் வெளியிட்டு உண்மை நிலை களத்தில் அப்படி அல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களிடத்தில் மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது எங்களுடைய கூட்டணி கட்சிக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய கூட்டணி மிக அபரிதமான வெற்றியை தமிழ்நாடு முழுவதும் பெறும் பாண்டிச்சேரியிலும் பெறுவோம் இளவங்கோட்டை இடைத்தேர்தலும் பெறுவோம்

நல்லா புரிஞ்சுக்க ஊடகத்திலே பத்திரிக்கை சொல்ற தனிப்பட்ட முறையில் வேண்டும் என்ற திட்டமிட்டு சில கற்பனையான செய்திகள் எடுத்து தவறு ஒட்டுமொத்தமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் ரெண்டு கோடி தொண்டர்கள் எடுத்த முடிவின்படிதான் நான் செயல்படுறேன் நான் வீட்டு ஆசி வாங்குறது தப்பா வேற யார்ட்டையும் போய் மூணாவட்டு வாங்கலையே வி மாதிரி வி மாதிரி வெளியில பெரிய வீரவசனம் பேசுறார் நாங்க வந்து பிரதமர் எதுக்குறோம் அப்படின்னு வீரவசனம் பேசுறாரு அது கருப்பு கூட பிடிச்சா அவர் கோவிச்சுக்காரன் வெள்ளை கூட பிடிக்கிறாங்க அப்படிப்பட்ட தலைவர்கள் தான் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க அப்புறம் ஓடி ஓடி போய் தமிழ்நாட்டில் இருக்கிற திட்டங்களை தூக்கி வைக்கிறதுக்கு அழைக்கிறார் அங்க சரணகதி இங்க வீரவசனம் இதுதான் இரட்டை வேடம் திமுக பாஜக

மக்களுடைய மனம் மாற்ற மாறிவிட்டது தொழில் அதிபர்கள் சாதாரண குடிமகன் கூட தேர்தலில் போட்டிட்டு வெற்றி பெற ஒரு வாய்ப்பை தமிழ்நாட்டு வாக்கா பொருமக்கள் கொடுக்குறாங்க அது அனைத்து அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் அது பின்பற்றும் அதை வெற்றிகரமா நாங்கள் செயல்படுத்திட்டு இருக்கிறோம் அனைத்து ஊடகங்களுக்கும்